வளர்ச்சி திட்டம் என்கின்ற பெயரில் இவர்கள் ஏற்கனவே உள்ள தொழிற்சாலைகளை இங்கு அனுமதித்ததால் தமிழ்நாட்டில் சென்னையினுடைய நிலைமை என்பதை அண்மையில் ஏற்பட்ட அந்த வெள்ள பாதிப்புகள் நமக்கு உணர்த்தும். ஏறத்தாழ 1000 கோடி ரூபாய் செலவு செய்து கட்டப்பட்டிருக்கிற ராமர் கோயிலை வைத்து மக்களிடம் பரப்புரையில் ஈடுபடுகிறது. இந்து மக்களுடைய ஒற்றை தலைவன் என்று மோடியை முன்னிறுத்துகிறது. வியட்நாமிலிருந்து ஒரு மின் வாகனம் செய்யக்கூடிய தொழிற்சாலை சென்னையில் அமைகிறது என்றால் நாம் பெருமைப்பட வேண்டிய செய்திதானே, இதில் என்ன குறை கூறுவதற்கு இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைய பதிவில் சென்னையில் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நடத்தியிருக்கிறார். அதன் மூலம் தமிழ்நாட்டிற்கு ஏராளமான தொழில் வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும், தொழிற்சாலைகள் இங்கு நிறுவப்படும், அதன் மூலமாக தமிழ்நாடு வளர்ச்சியடைந்த மாநிலமாக திகழும் என்றெல்லாம் வாக்குறுதி அளித்து பேசியிருக்கிறார். அந்த செய்தியையும் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கக்கூடிய நிதி இந்த ஆண்டு ஒதுக்கி இருக்கிறாங்க. நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒதுக்கிய நிதியில் தமிழ்நாட்டிற்கு பாரபட்சம் காட்டுகிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. உண்மையும் அதுதான். இந்த ரெண்டு நிகழ்வையும் நாம் பொருத்தி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக தொழில் வளர்ச்சி என்கின்ற பெயரில் இந்த திராவிட மாடல் அரசும் இதற்கு முன் ஆண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசும் மாறி மாறி உலக முதலீட்டாளர்களை இங்கு வாருங்கள் என்று கூவி கூவி அழைக்கிறார். இதை எதிர்த்து தமிழ் தேசியவாதிகள், தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் பல பதிவுகளை போட்டிருக்கிறார். உண்மையில் இது வளர்ச்சி அல்ல என்று. ஆனால் திரும்பவும் நாம் அதை கூற முற்படுகிறோம். என்னவென்றால், உலகினுடைய கார் உற்பத்தியில் முதலாவதாக திகழ்ந்த டெட்ராய்டு என்ற ஒன்று மாநகரம் அமெரிக்காவில் இருக்கிறது. அந்த மாநகரம் தான் ஒரு காலத்தில் கார் உற்பத்தியில் முதன்மையில் இருந்தது. அந்த நகரம் இன்றைக்கு வாழ தகுதியற்ற ஒரு நகரமாக மாறிவிட்டது. கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நகரம் இன்றைக்கு வெறும் 5000த்திற்கும் குறைவான மக்கள் அங்கு வசிக்கிறார்கள். இதற்கான காரணம், கார் உற்பத்தி செய்து உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தனால் அங்கு உள்ள இயற்கை வளங்கள், குடிநீர் இதெல்லாம் அங்க வந்து அழிஞ்சு போயிடுச்சு. அதனால வாழ தகுதியற்ற நிலமாக அது மாறிவிட்டது. வள்ளுவரே சொல்லுவார், நீரின்றி அமையாது உலகு என்று கூறியிருக்கிறார். அதுபோல வளர்ச்சி திட்டம் என்கின்ற பெயரில் இவர்கள் ஏற்கனவே உள்ள தொழிற்சாலைகளை இங்கு அனுமதித்ததால் தமிழ்நாட்டில் சென்னையினுடைய நிலைமை என்பதை அண்மையில் ஏற்பட்ட அந்த வெள்ள பாதிப்புகள் நமக்கு உணர்த்தும். பெய்த மழை செல்வதற்கு இடமில்லாமல் ஆங்காங்கு நீர்த்தொட்டி போல சென்னையே மாறி போனது. இதற்கான காரணம், காங்கிரீட் குவியல்களை ஏற்படுத்தி மிக வாழ தகுதியற்ற ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அதிக மக்கள் கூடி வாழ்கின்ற ஒரு பகுதியாக சென்னையை மாற்றியதனுடைய விளைவு இந்த இயற்கை சீரழிவு. இன்னும் சொல்றாங்க, இந்த பேரழிவுகள் என்பது தொடர்ச்சியாக அங்கு ஏற்பட இனி வரும் காலங்களில் மழைப்பொழிவு ஏற்படும் என்று கூறுகிறார்கள். அதையெல்லாம் இவர்கள் பொருட்டா கருதாம அடுத்த அந்த தண்ணீர் காய்வதற்கு முன்பாகவே உலக முதலீட்டாளர் மாநாடுகளை கூட்டிட்டாங்க. என்ன காரணம்? 2024 நாடாளுமன்ற தேர்தல். இது இந்த இரண்டு கட்சிகளையும், அதாவது ஆளுகின்ற ஒன்றிய அரசை ஆட்சி செய்கின்ற பாரதிய ஜனதா கட்சியையும் தமிழ்நாட்டை ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. அங்கு என்ன செய்கிறது பாரதிய ஜனதா கட்சி? ஜனவரி 22ஆம் நாள் ஏறத்தாழ 1000 கோடி ரூபாய் செலவு செய்து கட்டப்பட்டிருக்கிற ராமர் கோயிலை வைத்து மக்களிடம் பரப்புரையில் ஈடுபடுகிறது. இந்து மக்களுடைய ஒற்றை தலைவன் என்று மோடியை முன்னிறுத்துகிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திராவிட மாடல் அரசு இது போன்ற தொழில் வளர்ச்சி லட்சக்கணக்கான கோடி ரூபாய்கள் இங்கு குவிய இருக்கிறது என்று பரப்புரை செய்வதற்காக இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்திருக்கு. பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டிருக்கு. வியட்நாமிலிருந்து ஒரு மின் வாகனம் செய்யக்கூடிய தொழிற்சாலை சென்னையில் அமைகிறது என்றால் நாம் பெருமைப்பட வேண்டிய செய்திதானே, இதில் என்ன குறை கூறுவதற்கு இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். ஏற்கனவே உள்ள சான்றுகளை நாம் பார்த்தோம். டெட்ராய்டு போன்ற நகரங்களுக்கு ஏற்பட்ட அந்த அநீதியை பார்த்தோம். ஆனால் அது போன்ற நிலை இங்கு ஏற்பட வேண்டுமா? உண்மையில் இதுதான் வளர்ச்சியா? அவர்களெல்லாம் தன்னுடைய செல்வம் செலவானாலும் பரவாயில்லை, தன்னுடைய வளத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக உலக நாடுகள் இது போன்ற இந்தியா போன்ற நாடுகளுக்கு படையெடுக்க தொடங்கியுள்ளது. நம்மவர்கள் அதை வளர்ச்சி என்கின்ற பெயரில் திராவிட மாடல் ஆட்சியினர் இங்கு திணிக்க முற்படுகின்றனர். அதற்கு மிகப்பெரிய ஒரு மாநாடை பொருட்செலவில் செய்து மக்களிடம் பரப்புரை செய்கின்றனர். இதனால் யார் யாரெல்லாம் வளர்ச்சி அடைவாங்க, லாபம் அடைவாங்க, நமக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று இங்கு பிஇ படிக்கக்கூடிய இன்னும் பல தொழில் படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் கற்பனை கோட்டை கட்டி கொண்டிருப்பாங்க. ஏற்கனவே இங்கு அமையப்பெற்ற தொழிற்சாலைகள்ல பெரும்பான்மையா வேலை பார்ப்பது யார்? வட இந்தியாவிலிருந்து வந்த தொழிலாளிகள் தான் இங்கு வேலை பார்க்கிறாங்க. அதே நிலைதான் புதிய தொழில் நிறுவனங்களுக்கும் வாய்ப்பாக அமையும். உங்களுக்கு ஒருபோதும் வேலை வாய்ப்பு கிடைக்காது. சரி, வேலை வாய்ப்பும் போயிடுச்சு. அடுத்தது அங்க தொழில் நிறுவனத்தினால தமிழ்நாட்டிற்கு நிதி சேருமே. நிதி சேரும். யாருக்கு சேரும்? நிதியை கையாளுகிற உரிமை, வரி வாங்குகிற உரிமை யாருக்கு இருக்கிறது? அதை தமிழ்நாடு அரசிடமிருந்து பறித்து ஒன்றிய அரசு எடுத்துட்டு போயிடுச்சே ஜிஎஸ்டிங்கிற பேர்ல. அப்ப நிதி வருவாயும் ஒன்றிய அரசுக்கு போயிடும், தமிழ்நாடு அரசுக்கு கிடைக்காது. இது ஏன் முதல்வர் மு க ஸ்டாலின் துடிக்கிறார்? தனக்கு கையூட்டு கிடைக்கும், தன்னுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சொத்து சேர்க்கலாம், தனக்கு சொத்து சேர்க்கலாம் என்ற பெயரில் தான் இதையெல்லாம் வளர்ச்சி திட்டம் என்று பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து ஒரு ஷேர் கொடுப்பாங்க, அவங்க குடும்பத்திற்கு யாருக்கு கை காட்டுறாங்களோ, ஏற்கனவே உள்ள நிறுவனங்களுக்கு அப்படிதான் ஷேர் கொடுத்தாங்க. தன்னுடைய மருமகன், மகன், பேரன், பேத்திக்கெல்லாம் ஷேர் அந்த நிறுவனங்கள்ல வாங்கிக்கலாம், கையூட்டு இது இல்லாம கொடுப்பாங்க, வேணுங்கிறத கொடுக்குறாங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு இங்கு உள்ள மின்சாரத்தை மத்திய தொகுப்பிலிருந்து தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கப்படுகிற, நம்மளிடமிருந்தே நமக்கு ஒதுக்குறாங்க மின்சாரத்தை. அந்த மின்சாரத்தை பகிர்ந்து அவர்களுக்கு 24 மணி நேரமும் மின்சாரம் வழங்க வேண்டும், தண்ணீர் வழங்க வேண்டும், குடிநீர் அவர்களுடைய அத்துணை பயன்பாட்டிற்கும் தண்ணீர் வழங்க வேண்டும். இப்படி எல்லாம் ஒரு நிலத்தையும் அவங்களுக்கு வழங்கணும். இது எல்லாத்தையும் வழங்குறது தமிழ்நாடு அரசு. அதனால் ஏற்படக்கூடிய இயற்கை பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலையில் மக்கள் இருக்கிறார்கள். இதையெல்லாம் வரக்கூடிய லாபத்தை பெறக்கூடிய நிலையில் ஆட்சியாளர்களும் ஒன்றிய அரசும் இருக்கிறது. மக்களிடம் இதை வளர்ச்சி திட்டம் என்று ஏமாற்றுகிறார்கள். இந்த ஏமாற்றத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சமீபத்துல இது நடந்துகிட்டு இருக்கக்குள்ளேயே ஒன்றிய அரசினுடைய நிதி ஒதுக்கீடு, மாநிலங்களுக்கான நிதி பகிர்வு வெளியிடப்படுகிறது. அதில் வருவாய் அதிகம் ஈட்டித் தரக்கூடிய இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. இருந்த போதிலும் நிதி ஒதுக்கீடும் அந்த விஷயத்துல ஒன்றிய அரசினுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நமக்கு மிக குறைவாக அநீதியாக நிதியை தமிழ்நாட்டிற்கு வழங்கி இருக்கிறார். தென் மாநிலங்களுக்கு மிக குறைந்த நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்ற நிலை இருக்கிறது. ஏன் இவ்வாறு வழங்குகிறார்கள்? தமிழ்நாட்டிலிருந்து 1 ரூபாய் வரியாக வசூல் செய்தால் 30 பைசா நமக்கு மானியம் என்கின்ற பெயரில் பிச்சை போடுகிறார்கள். அதுவே வட மாநிலங்களுக்கு 1 ரூபாய் அவர்களிடமிருந்து GST வருவாய் பெற்றால் அவர்களுக்கு 3 ரூபாய் திருப்பி கொடுக்கப்படுகிறது திட்டங்கள் பெயரில். இப்படி ஒரு இடத்துல இருந்து கொள்ளையடித்து மற்றொரு இடத்திற்கு தானம் செய்யறீங்களே, இது நியாயமா? இது ஒரு பக்கம் வழங்கினாலும் 1000 கோடி ரூபாய்க்கு ராமர் கோயில், 3000 கோடி ரூபாய்க்கு பட்டேல் சிலை, இன்னும் அவங்க வாரணாசியில 500 கோடி ரூபாய்க்கு ஒரு உலகத்தரம் வாய்ந்த கிரிக்கெட் மைதானம், இன்னும் என்னென்ன ஏராள கேளிக்கைகளை வளர்ச்சி என்கின்ற பெயரில் வட மாநிலங்களில் நம்முடைய எங்களுடைய செல்வங்களை பாழாக்கி கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் நடக்கிறது. நிதி பாரபட்சத்தின் மூலமாக நடப்பது என்ன? இதுதான். ஆனா இதுல மத்திய அமைச்சரும் இங்க திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சரை பாராட்டுகிறார். ஏன்? கூட்டுக்கொள்ளை. இவங்களெல்லாம் கூட்டு கொள்ளையர்கள். அதனால்தான் இவரை பாருங்க, திராவிட மாடல் முதலமைச்சரை பாரதிய ஜனதா கட்சியினையே பாராட்டி விட்டனர் என்று இங்கு பரப்புரையில் ஈடுபடுகிறார்கள். இவற்றை எல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கெல்லாம் என்ன தீர்வு என்பதையும் நாம் ஒவ்வொரு காணொலியிலும் முன்வைப்போம். பல முறை சொல்லியிருக்கிறோம், தமிழ்நாட்டிற்கான விடிவு என்பது தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சி. இதையெல்லாம் மக்கள் வளர்ச்சி என்று புரிந்து கொள்ளாமல் நம்முடைய இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை திராவிட மாடல் அரசினுடைய கைகூலிகள், அவரை சார்ந்த ஒரு சிறு சிறு 50 அமைப்புகள் இருக்கின்றன. குட்டி 2 பேர் 3 பேர் சேர்ந்த சிறு கட்சிகள், இயக்கங்கள் என்ன வளர்ச்சி என்கின்ற சொல்கிறார்கள். அப்ப நம்ம கார்ல போகாம மாட்டு வண்டியில போக முடியுமா என்று திராவிட மாடலை பரப்புரை செய்யக்கூடிய சமூக ஊடகங்களில் பேசக்கூடிய அந்த யூடியூப் சேனல்லாம் வந்து பரப்புரை செய்கிறாங்க. இந்த வளர்ச்சியெல்லாம் வேண்டான்னு சொல்றாரு தமிழ் தேசியவாதிகள் சொல்றாங்க. அப்ப எல்லாம் மாட்டு வண்டியில போக வேண்டியது தானே. வளர்ச்சி தேவைதான். ஊருக்கெல்லாம் நம்ம வந்து வாகனங்களை செய்து கொடுத்து அவங்களுக்கு தேவையான பொருட்களை செய்து கொடுத்து இங்கு உள்ள காற்றை மாசாக்கி, இங்கு உள்ள நிலத்தை மாசாக்கி, இங்கு விளைகின்ற நிலங்களை மலடாக்கி, இங்கு உள்ள நீரை பாழ்படுத்தி விட்டு இந்த வளர்ச்சி தேவையா என்றுதான் நாம் கேட்கிறோம். மற்றபடி பிரம்மாண்டம் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் தயாரிக்கிறோம் என்று தேவையே கிடையாது. அது வீழ்ச்சி தான் நமக்கு. இதை மக்கள் திராவிட ஊடகங்கள் மக்களிடம் பரப்புரை செய்வதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லாரையும் மாட்டு வண்டியில போக சொல்ல, அவங்க வெளிநாட்டுல உலக நாடுகள் சுகமாக மகிழுந்தில் பயணிப்பதற்காக இங்கு வாகனம் தயாரிக்கிறார்கள், மற்ற பொருட்களை தயாரிக்க இங்கு முன்வருகிறார்கள் என்ற புரிதலுக்கு நாம் வர வேண்டும். இதற்கு ஒரே தீர்வு தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சிதான் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.